அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump தற்போது பல முன்னணி பிரச்சனைகளில் தலையிட்டுள்ளார். இவை அனைத்துமே மேற்காசிய நாடுகளை பாதிப்பதாக இருக்கிறது. உக்ரைன் பேச்சுவார்த்தை, காசா முன்னேற்றம், வரி விதிப்பு, H-1B visa விதிமுறைகள் மாற்றம் என்று தினமும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு வருகிறார் Trump. இது எப்படி இந்தியாவை பாதிக்கிறது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது. விவசாயிகள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையிலும் இந்தியாவை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார் Trump. இதற்கு காரணம் India பெரிய அளவில் பொருளாதாரத்தை கொண்ட நாடு. பொருளாதாரத்தில் India முந்திவிடக் கூடாது என்று கவனமாக இருக்கிறார் Trump. அதனால்தான் சுற்றி சுற்றி India என்ன செய்கிறது, என்ன திட்டங்களை கையில் எடுத்துள்ளது, எந்த திட்டங்கள் அமெரிக்காவின் ஒப்புதலுடன் முன்பு கையெழுத்தாகி இருந்தது என்று தோண்டி எடுத்து பார்த்து வருகிறார். அப்படியான ஒன்றுதான் சபாஹர் துறைமுகம். India சபாஹர் துறைமுகம் வழியாக மத்திய ஆசிய நாடுகளை அணுகுகிறது. இதன் மூலம் பாகிஸ்தான் வழியாக செல்லாமல் Afghanistan மற்றும் மத்திய ஆசியாவுக்கு செல்ல முடிகிறது.